உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்த சுடுகாட்டு பிணம் எப்படி திடீர்னு எந்திரிச்சு வந்து நம்மளை பயமுறுத்துமோ, அதே போல இந்த திராவிட யுக்திகளை கையாளக்கூடிய இந்த திருமுருகன் காந்தி ஆயிரம் தான் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில தான் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட பொழுது நாங்கள் பயணிச்சோம். ஆனா அதன் பிறகு அந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியில வந்து மே 18 ஒரு இயக்கம் உருவாக்கி அதுல பெருசா நாங்க புடுங்கிட்டு இருக்கோம் தமிழ் தேசியத்துக்காக அப்படின்னு ஒரு கொலை கொலைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த திமுக ஹைனாக்கள்கிட்ட இருந்து ஒரு ரொட்டி துண்டு எப்படி தூக்கி போற மாதிரியோ தன்னோட ஜிபே போன்பேக்கு ஒரு 200 ரூபா காசு சென்ட் ஆகுறது, அதை வந்து ரிசீவ் பண்றதுக்காக தான் இவ்வளவு பேச்சு. ஒரு மேடையை போட்டு இந்த திமுக ஆதரவா எப்படி பேசணுமோ அப்படி பேச வேண்டியது. விஜய் அவர்கள் பேசியது தவறு. தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் சொன்னது தவறு. அது தர்க்க ரீதியாக எதிர்கொள்ள அண்ணன் தயாரா இருக்காரு. தனிப்பட்ட முறையில் அவன் என் தம்பின்னு பல முறை சொல்லியிருக்காரு. அவருக்கு தொடர்ச்சியா வந்து ஆதரவு கொடுத்தது அண்ணன் seeman, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கொள்கை ரீதியாக கோட்பாடு ரீதியாக அவர் செய்வது அவர் பேசுறது தவறு அப்படின்னா நம்ம எதிர்வாதத்தை வைக்க வேண்டிய கடமை என்னன்னா நம்மளோட வேலை. அதை பேசும் பொழுது இந்த திருமுருகன் காந்திக்கு என்ன வந்தது அப்படின்னு தெரியல. ஆயிரம் தான் இருந்தாலும் நக்கி பிழைக்க வந்த கூட்டம் இல்லையா, அவங்களுக்கு அந்த வேலை இருக்கும் இல்லையா, அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல பெருசா என்ன சொல்றாப்புல அப்படின்னா, அந்த அவரோட உரையை பெரிய ஆத்து ஆத்துன்னு ஆத்தி முடிக்கும் பொழுது அண்ணன் சொன்னாரா, நீ ரோட்லயும் அதாவது ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இந்த பக்கம் நில்லு தம்பி, இல்லை லாரி அடிச்சு செத்து போயிருவான்னு சொல்லி சொன்னதை நீங்க இன்னும் ரோட்டுக்கே வரலையே அப்படின்னு யார் சொல்றா? இந்த திருமுருகன் காந்தி. ஆமா, நாங்க ரோட்டுக்கு வரல, ஆனா நீங்க என்னைக்கே ரோட்டுக்கு வந்து கை தட்டை தூக்கி வச்சுட்டு கையேந்திர நிலைமையில தான் நீங்க இயக்கம் ஆரம்பிச்சதுக்கு காரணமே. இந்த ஈழத்தமிழர்ல இருந்து காசை புடுங்கி அதுல வந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்கணுங்கிற அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் கிடையாது. ஆனா அந்த வேலையை செய்யறது, அந்த பேரை பயன்படுத்தி மே 18 சொல்லி மே 18 மெழுகுவர்த்தி ஏத்திரனை ஏந்தி பல சில வேலைகளை செய்யறது யாரு அப்படின்னா இந்த திருமுருகன் காந்தி. இவ்வளவு பேசக்கூடிய திருமுருகன் காந்தி திராவிடம் அல்லாது பெரியார் தான் புடுங்கினார், பெரியார் தான் புடுங்கினார் சொல்லக்கூடிய இந்த திருமுருகன் காந்தி பெரியார் என்னத்தை புடுங்கினாரு அப்படின்னு தெளிவா பேச முடியுமா? தமிழ் மொழிக்காக பெரியார் நீங்க பெருசா உரையாற்றினார், தமிழ் மொழியை தூக்கி பிடித்தார் சொல்லக்கூடிய இந்த திருமுருகன் காந்தி தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதும், தமிழ் தாய் வாழ்த்தை இழிவுபடுத்தினதும், கடைசி காலகட்டத்தில் திருமணம் செய்ததும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு. அதாவது ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கு சரியா பதில் சொன்னாரு அப்படின்னா நான் நாம் தமிழர் கட்சியில இருந்து பயணிக்கிறதை விட்டுறேன். நீங்க என்ன சொல்ல வரீங்க? பெரியார் இயக்கம், பெரியாரிய கொள்கைகளை சொல்லக்கூடிய நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, கடவுள் என்பவர் இல்லவே இல்லை, கடவுளை வணங்குபவன் முட்டாள். இந்த கருத்தை சொல்லக்கூடிய பெரியார் என்ன டேஸுக்கு என்ன ஹேருக்கு, அதாவது கேட்கக்கூடிய சூழல் இருக்கனால கேட்கிறோம். அப்ப இருக்கோம்ல, அப்ப ஏன் அனைவருமே கோயிலுக்குள்ள போகணும்னு பெருசா உரிமையை நிலைநாட்டினாரு, வச்சாரு, பண்ணாரு அப்படின்னு எதுக்கு பொய் சொல்லணும்? அப்ப அதுக்கான காரணம் என்ன? கடவுள் இல்லைன்னு தான் உனக்கு போக வேண்டிய வேலை இல்லடா, போய் படலாம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்ல வேண்டியதானே பெரியாரு? கடவுள் இல்லைன்னு சொல்லுவாராம், கடவுளை போய் வணங்குறதுக்கு போராட்டமும் பண்ணுவாராம். அப்ப தன் கொள்கையில முரண்பாடு இருக்கா இல்லையா? இது போல கேவலமான வேலைகளை செஞ்சதுல தந்தை பெரியார். நீங்க தந்தை பெரியார் தந்தை பெரியார் சொல்லி, அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவர் பெரியார் நாயக்கர், எல்லாருக்குமே தெரியும். எவனாவது ஒருவன் கரையானுக்கு பயந்து ஊட்ட கொளுத்தின கதை கேள்விப்பட்டிருக்கியா? கேள்விப்பட்டிருக்கியா? நல்லா தெரிஞ்சுக்க. அதாவது கல் இறக்குறாங்க, கல்லு குடித்து மக்கள் சாவுறாங்கன்னு சொல்லி 500 தென்னை மரத்தை தோப்புல பெரியார் வெட்டினாரு புடுங்கினாரு சொல்லிடுற. ஏய், தென்னை மரத்தோட பயன் என்ன தெரியுமா? தென்னை மரத்தோட அதோட வளர்ச்சி என்ன தெரியுமா? அது வளர எவ்வளவு ஆண்டுகளா இருக்கு தெரியுமா? அது 500 மரத்தை வெட்டி புடுங்கி தூக்கி போட்டுக்கன்னா இயற்கையை நீ நேசிக்கிறியா? இந்த மண் சார்ந்து அதோட பயன் இருக்கே, அதை பத்தி நீ யோசிச்சு பார்த்திருக்கியா? கரையானுக்கு பயந்தவனா வீட்டை கொளுத்துவானா? அந்த வேலை தானே செஞ்ச. இது போல நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஐயா காமராஜர் இன்னைக்கு தூக்கி பேசிட்டு பெரியார் பெருசா பேசினார் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க ஐயா காமராஜரா அவர் ஒரு பனை ஏறி அவர் ஒரு கருப்பு கட்டை அப்படின்னு அவரை கேவலப்படுத்தல. கேவலப்படுத்தின வேலைதான் இந்த திராவிடம் செஞ்சது. இந்த திராவிடத்துக்கு தமிழ் தேசியம் நீங்க எல்லாம் ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒண்ணு ஏதாவது ஒண்ணுல இரு, ரெண்டுலுமே இருந்தா பொழப்பு நடத்த முடியாது. ஒரு தண்ணியில வேக பழகு. தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியம், திராவிடம்னா திராவிடம், அதை சொல்லு. அது என்ன தமிழ் தேசியம் திராவிடம் இரு கண்கள், இது வேலைக்கே ஆகாது. நீ என்ன சொல்ல வர? திராவிடம், இந்த திராவிடம் இந்த சொல் எப்படி வந்தது அப்படின்னா, தமிழர் அல்லாது இங்க தமிழ்நாட்டுல பிழைப்பு நடத்துறதுல தமிழர்களை ஆளுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் திராவிடம். திராவிடம் சொல்லக்கூடிய நீங்க திராவிடம் மொழி இதுதான் இருக்கா? அப்ப என்ன இதுக்காக தமிழ்ல பேசுற, தமிழ்ல பேசிக்கொண்டு திராவிடங்கிறான். இப்போ ஐயா முதலமைச்சர் ஒரு பேர் வச்சிருக்காரு, என்னன்னா திராவிட செல்வன் குழந்தைக்கு பேரு. ஏன்னா தமிழ் செல்வன் அப்படின்னு நாங்க பேர்லாம் இருக்கான்னு அண்ணன் கேட்ட ஒரு காரணத்துக்காக அந்த பேரை வைக்கிறேன்னு சொல்லி ஒரு கதை கட்டிட்டு இருக்காரு. இந்த திருமுருகன் காந்தியோட வேலை என்ன அப்படின்னா, பெட்டியை வாங்கணும், வயிற்று போகணும், ஊட்ட வளர்க்கணும், இதுதான் காரணமே தவிர இந்த தமிழ் தேசியத்திற்காக ஒண்ணுமே புடுங்கல. இவ்வளவு சொல்லக்கூடிய இந்த அதாவது தமிழ் தேசியத்துல பயணிக்கக்கூடிய seeman தவறு, seeman சுழியம், சீமானுக்கு ஒண்ணு இல்ல இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருமுருகன் காந்தி அங்கிட்ட அதே மாதிரி எதற்காக அந்த திமுக இல்ல அதிமுக கூட்டணியிலையோ எதுக்காக வந்து அதை ஆதரிச்சு பேசணும், அதற்கான காரணம் என்ன? அப்ப நீ மே 18 இயக்கத்தை ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீ வந்து ஒரு தூய ஒரு அரசியலை கொண்டு வா, கொண்டு வந்து நீ களத்துல நிக்க முடியுமா? நிக்க முடியாது. காரணம் ஏன்? உனக்கு அது தேவை கிடையாது, உன்னோட தேவை வேறு. ஆனா இங்க ஒரு உண்மையும் தூய்மையும் கொண்டுட்டு இந்த நாட்டுல நான் வந்து தமிழன், இங்க நிறைய பண்பாடு இருக்கு, மொழி இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு வரையறை இருக்கு அப்படின்னு சொல்லி பயணிக்கக்கூடியவனை மட்டம் தாழ்த்துறது, நொட்டம் சொல்றது, இந்த வேலையை தொடர்ச்சியா யாரு பண்றது அப்படின்னா இந்த திமுகவோட ஹைனாக்கள் கூட்டம். அதாவது எங்கிட்டு பார்த்தாலும் seeman, அங்கும் seeman, இங்கும் seeman, எங்கும் seeman, seeman seeman seeman. அந்த வலையொலியை திறந்தாலோ முகநூல் பக்கத்தை திறந்தாலோ இல்ல எக்ஸ்தலத்துக்குள்ள போனாலோ எல்லா இடத்துலயும் யாரு ஒரு பெயர் இருக்கு அப்படின்னா seeman. இந்த seeman இல்லாத இங்க தமிழக அரசியல் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்ப ஐயா முதல்வர் வாயில வந்துட்டு இருக்கு சீமான்ங்கிறத வார்த்தை வரதை தவிர்க்க முடியாம ஆட்கள் அனுப்பி பேச சொல்றாரு, அது உண்மை. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
இவ்வளவு வழக்கு போடக்கூடிய நீங்க ஐயா திருமுருகன் காந்தி கொஞ்சம் கேட்டுதான் சொல்லுங்களேன். அந்த கத்தி குத்து நடந்ததுக்கு வழக்கு, அதுக்கு வழக்கு, இதுக்கு வழக்குன்னு சொல்றீங்க. இர்ஃபான் ஒரு தம்பி இருக்காப்புல, அவர் மேல ஏன் வழக்கு நீங்க போடல? அதுக்கான காரணம் என்ன? ஏன்னா திமுகவோட ஆதரவாளர். இந்த ஒரு விஓ, ஒரு விஏஓவா வில்லேஜ் அத்தாரிட்டி ஆபீசரா இருக்கக்கூடியவர், ஒரு தாசில்தார் ஆபீசர் வேலை பார்க்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நபரு நாம் தமிழ் கட்சியில வந்து பயணிக்கிறாரு, அவர் இணைஞ்சாரு அப்படின்னு சொல்லி கதை சொல்லி அவர் மேல வன்மத்தை கக்கி ஏதோ ஒரு வேலை அவர் தவறு செய்தாவே இருக்கட்டும், பணி ரீதியான துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தீல. எங்க ஐயா காவல்துறையில ஒரு ஐயா இருக்காரு. அந்த காவல்துறை ஐயா நேரடியாகவே யாருக்கு ஆதரவு, ஐயா நேரடியாக என்ன வேலை செய்வாருங்கிறது உலகம் அறிந்த விடயம். அந்த ஐயாவை நீங்க கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவரை வந்து ஆயுதப்படைக்கோ அல்லது வேற எதுக்கோ மாற்ற முடியுமா? இல்ல அவர் சட்டை, அதாவது காக்கி சட்டை போடாத நிலைமை கொண்டு போய் நிப்பாட்ட முடியுமா? என்ன அரசியல் இது? இங்க அடிப்படை, அதான் அடிப்படை அரசியல்ங்கிறது தவறு, அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இங்க அடிப்படை அரசியல் எப்படின்னா, அரசு வேலையில பாக்குறவன் அரசியல் பேசக்கூடாது. அப்புறம் எதுக்கு ஓட்டு போட கூப்பிடுற, எதுக்கு தபால் ஓட்டுன்னு ஓட்டுற? அப்ப இந்த கேள்வி எல்லாம் கேட்கணும்னு தோணுது இல்ல? ஏதாவது வாயில வந்து நீ இவ்வளவு வேலைகளை செஞ்சுட்டு அப்ப அரசு பணியாளர்களுக்கு ஓட்டு கிடையாது, ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நிலைப்பாடை கொண்டு வா. அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களா? அரசியல் வேலையில இருக்கவங்க யாருக்கும் ஆதரவா செயல்படக்கூடாது. அப்புறம் எதுக்குங்க அவங்க ஓட்டு போடணுங்கிறீங்க? அவர் ஓட்டு நேரத்துல உங்களை பயன்படுத்துறீங்க, அதுக்கான காரணம் என்ன? இந்த கேள்வியெல்லாம் கேட்க தோணுதுல. ஏகப்பட்ட முரண்பாடுகள். அது மட்டும் இல்லாம புதுசா ஒரு பீஸ் வந்து இந்த திருமுருகன் காந்தி கூட்டத்துல ஒரு பேச்சு பேசுது. சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது, அப்படி கிடையாது, இப்படி கிடையாது. அதாவது இந்த நாயை செயினை போட்டு கட்டி வச்சிருவாங்க, ஒரு பெரிய கேட்டு போட்டுருவாங்க. அங்கிட்டு வந்து சில வெறி நாய், சொறி நாய் எல்லா நாயும் நிக்க வச்சிருவாங்க. அப்படி நிற்கும் பொழுது இந்த உள்ளுக்குள்ள பாரு சொறி நாய், இது என்ன பண்ணும் அப்படின்னா கத்துமா. ஏன்னா அவுந்து போக முடியாது, அது உள்ள வராது. அதனால கத்து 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 கத்துன்னு கத்த வேண்டியது. ஒரு ஒளி வாங்கி ஒரு கூட்டம், ஒரு அறை, ஒரு விடுதி எடுத்து நீங்க வந்து பேசினா பேச்சாகாது. காலத்துல நின்று நீ வேலை செஞ்சு பாரு, தெரியும். நீ காலத்துல ஏதாவது ஒரு வேலையை உண்மையா மக்களுக்காக உன் பாக்கெட்ல இருக்க 10 ரூபா தூக்கி போட்டு வேலை செஞ்சினா அதோட வேல்யூ என்னன்னு தெரியும், அதோட தன்மை என்னன்னு தெரியும். அதெல்லாம் விட்டுட்டு நீ பாட்டுக்கு உட்காந்து ஒரு மைக்கை போட்டு 10 ரூபா காசு சம்பாதிக்கிறதுக்கும் சம்பாரிச்ச காசை கொண்டு போய் கொடுத்துட்டு வேலை பார்க்கணும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க மிஸ்டர் திருமுருகன் காந்தி. என்னதான் உங்களுக்கு வாய் இருக்குன்னு நீங்க வர சுட்டாலும் நீங்க பேசுறது தவறுனா தவறுதான். நீங்க ஏன் அதையே அண்ணன் சீமானை நோக்கியே கேள்விகள். அமரன் படம் பாக்குறீங்களா? அமரன் படம் பார்க்கும்பொழுது அமரன் படத்துல என்ன கதை வருது? அது அந்த மேஜரோட கதை. அங்க என்ன நடந்ததோ அதை தான் எடுக்க முடியும். காஷ்மீர் போராளிகள் வந்து குற்றவாளிகள் அங்க வந்து அவங்க சொல்றாங்க சொல்ற அது கதை இல்லை, அது நம்ம சேர்க்கல. அதே காஷ்மீர் போராளிகள் இந்திய ராணுவத்துல வேலை பார்த்ததையும் கதையா காட்டுறான். அண்ணன் seeman வந்து அன்னைக்கு அவர் ஆதரிச்சது அது உண்மை, அதுல இருந்து மாற்று கருத்து இல்ல. நீ முகிந்தாவே வாழ்ந்திருக்கடா தம்பி, நல்லா இருக்கடா படம், இதுல வந்து வாழ்த்துக்கள் சொன்னது உனக்கு எங்க எரியுது? அது பதில் சொல்லு. அவர் ஒரு மேஜர், அவர் வந்து இந்திய நாட்டுக்காக, இப்ப நான் ஒரு ராணுவ வீரனா இருக்கேன், ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கேன் அப்படின்னா நான் போயிட்டேன்னா இந்த இந்திய நாட்டுக்குன்னா இந்திய நாட்டுக்காக வேற வழி இல்லை, அந்த வேலையை செஞ்சுதான் ஆகணும்.
எவர் ஒருவர் ஒரு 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 சீருடை அடைந்து அவர் ஏற்ற கொள்கைக்கு உண்மையா நிக்கிறானோ அவன் அனைத்துமே மாவீரன், அவன் ஒரு வீரன் தான். அதனால தெரிஞ்சுக்க, அது போராடும் வரைதான் போராட்டக்காரர்கள், அவர்கள் தீவிரவாதிகள். போராட்டம் வெற்றி பெறுந்தால் அவர்கள் போராளிகள். இது நல்லா தெரிஞ்சுக்க. இது வந்து தொடர்ச்சியா வந்து பல படங்கள் பார்த்திருக்கோம், பல பல செயல்களை வந்து நம்ம பார்த்திருக்கோம். அதுல வந்து உண்மையான தன்மை அதுதான். நீ பேசக்கூடிய, நீ பேசுறீல, நீ பேசு, தெளிவா பேசு. தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சி பேசுறாரு seeman, அதனால தவறு அப்படின்னு சொல்றீங்களா? நீ சரி, நீ என்ன திராவிடம் பேசுறியா? அப்ப திராவிடத்தை தனியா நின்று எதிர்த்து இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? இந்த அவர் இருந்தாரு, அண்ணன் இவர் இருந்தாரு, பக்கத்துல இருந்தாரு, சைட்ல உட்கார்ந்தாருன்னு சொல்லி பேசுறீங்களா? இவ்வளவு என்ன புரியிட்டு இருந்தீங்களா? அவங்க எல்லாருமே கேட்டு இங்க உட்கார்ந்து நீங்க தனியா ஒரு இந்நேரம் நீ ஒரு அரசியல் அமைப்பு ஏற்படுத்தி இருக்கணும்ல, நீ ஒரு மாற்று அரசியல் சக்தியா இருந்திருக்கணும்ல. அதெல்லாம் இல்லாத என்னமோ சீமான பேசுறதுக்கு மட்டும் திமுக காரங்க நோண்டி விட்டாங்கன்னா வந்து உட்கார்ந்து மைக்கோ போட்டு கத்திட்டு இருக்கிறதுக்கு பேரு கிடையாது மிஸ்டர் திருமுருகன் காந்தி. உனக்கு ஏ விலையா போச்சு. போன தடவை வந்து நவம்பர் வந்து பத்தியா, அந்த நேரத்துல வந்து இப்படிதான் செத்த போனா எந்திரிக்கிற மாதிரி இருந்துச்சு, கத்து கத்துன்னு கத்துறேன். இப்ப திரும்ப நவம்பர் அதாவது கார்த்திகை மாசம் வந்து விட்டாலே பஜனை பாடம் வந்துடுறாரு இந்த திருமுருகன் காந்தின்னு பொதுத்தலங்களை படிக்கிறது உண்மையா அப்படிங்கறது தெரியுது. ஏன் உங்களுக்கு கார்த்திகை மாசம் வந்தா மட்டும்தான் உங்களுக்கு பேச தோணுமா? மத்த மாதங்கள்ல seeman எதுவும் பேசவில்லையா? தமிழகத்தில் எந்த நிகழ்வும் நடக்கவில்லையா? யார் வீட்லையும் எதுவும் உழவில்லையா? அப்ப இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல, உனக்கு வந்து தமிழ் தேசியத்தை பேசுறவனை பார்த்தா உனக்கு வந்து ஒரு கேவலமா இருக்கு. இவன் என்ன பெரிய ஆளா, என்னத்தை புடுங்க போறான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதனால நீ வந்து என்ன நானும் ஒட்டிட்டு போயிருவ, நாங்க வந்து பார்த்துட்டு சுத்திட்டு போயிடணும், அப்படித்தானே? இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது மிஸ்டர் திருமுருகன் காந்தி. உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட பேச மரியாதையா பேசினா தர்க்க ரீதியா செயல்பட தயாரா இருக்கியா சொல்லு. வாயை கொடுத்து எதையோ புண்ணாகிற கதையா? அதுல இதுல அந்த அந்த குறை சொல்லுது ஒரு நாய். அந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, 2 நிமிடங்கள் மட்டும்தான் தலைவர் பிரபாகரனை seeman சந்தித்தாரு, அதுக்கு மேல கிடையாது. நீ கூட இருந்து பாத்தியா? இல்ல நீ அந்த புகைப்பட கருவையாளரா அங்க இருந்தியா? என்னத்தை நீ புடுங்கின? உனக்கு என்ன தெரியும்? ஏன் இப்பெல்லாம் ஒண்ணு அவர் வாயில ஏதாவது வந்து அதை வச்சு ஏதாவது சர்ச்சை பண்ணலாம்னா? ஏய், நடந்ததுன்னா நடந்ததுங்கிறாங்க புலிகளை. அப்ப எதுக்காக கடைசி நேரத்துல இந்த போராட்டத்தை சீமான்ட்ட கொண்டு போக சொல்லுங்க அப்படின்னு புலிகள் ஒருவர் சொல்றாரு. அதுக்கான காரணம் என்ன? அதுக்கான காரணம் என்ன? சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்க கூடாது. திருமுருகன் காந்தியும் அவங்க இருக்கக்கூடிய கூட்டமும் சீமானந்தன் தலைவரை சந்தித்தார், சந்திக்கல. அன்னைக்கு நான் இன்னொன்னு தெரிஞ்சுக்க, அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உருவாக்க பெரியார் தான் காரணம். பெரியார் இயக்கத்துல வந்தவங்க தான் கூட நின்னாங்க. இன்னைக்கு அவங்க இல்ல அப்படின்னு என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம். அவர் வந்த பாதை வேற, அவர் பயணித்த பாதை வேற, அவர் பயணம் சென்று கூட்டிக் கொண்டு போக வர பாதை வேற. நீங்க அதாவது யாருமே வந்து வானத்திலிருந்து பொத்துன்னு வந்து விழுவல. இந்த திமுக கூட்டத்துல இருந்து, இந்த அதிமுக கூட்டத்துல இருந்து, இந்த கேடுகட்ட அரசு கூட்டத்துல இருந்து வந்தவங்க தான் மாற்று சக்தியா வந்தவங்க கூட நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறாங்க. அப்படி பயணிக்கும் போது அவர்கள் அதில் இருந்தார்கள் என்றால் அதில் இருந்தார்கள். நாம் தமிழர் கட்சியில இருந்து இப்ப ஓடி போன கல்யாண சுந்தரமோ, பெயிண்ட் கான்ட்ராக்டுக்காக போன ராஜீவ்காந்தியோ அது மாதிரி போனா நீ பேசு, சரி. அதுல இருந்துட்டு இதுல வந்தான் அப்படின்னா சாக்கடையில இருந்து நீ தெளிவாகி கங்கை நீருக்கு வரும் பொழுது அதோட வேலை நீ எப்படி குறைஞ்சு நினைக்கிற? நீர் குடிக்கக்கூடிய நீர் சாக்கடையை கலக்கும் போதுதான் பிரச்சனையே தவிர அங்கிருந்து தெளிவு பெற்று உள்ள வரவங்க பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திருமுருகன் காந்தி பேசணும். சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து அப்படி கிடையாது இப்படி கிடையாது, அவர் பிரபாகரன் பேர சொல்லி அரசியல் பண்றாரு, அதெல்லாம் விடு. seeman அப்படின்னு ஒருத்தன் இல்லை அப்படின்னா தலைவரை எவ்வளவு பேருக்கு தமிழ்நாட்டை கொண்டு போய் சேர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறார். தலைவர் புகைப்படத்தை போட்டு போயிருக்க முடியுமா? அதாவது போராளிகளை கேவலப்படுத்தணும், அந்த போராளிகளை கொண்டாடுறவங்களை கேவலப்படுத்தணும்னு நினைக்காதீங்க திருமுருகன் காந்தி. திராவிடத்தை தூக்கி எங்க கொண்டு வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும் நீங்க. அது எப்படி திராவிடம், அதாவது எப்படி திராவிடம் அந்த தமிழ் தேசியத்துக்குள்ள திராவிடம் ஒண்ணு ஒரு இதா இருக்கு. அந்த திராவிடத்தை எதிர்த்தால் ஆரியம் உள்ள வந்து விடும். அதனால் தமிழ் தேசியத்திற்கு திராவிடம் தேவை, திராவிடத்திற்கு தமிழ் தேசியம் தேவை. டேய் என்னடா நீ பேசுற? எனக்கு இந்த திராவிட அரசியல் வருவதற்கு முன்பு இங்க ஆண்ட ராஜாக்கள் யாருன்னு தெரியுமா? இங்க என்னென்ன மரியாதை நிமித்தமா நடத்துனாங்கிறது தெரியுமா? ஒரு தமிழ்ல மிகவும் பழமையான நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் நல்லா கேட்டுக்க, அந்த தொல்காப்பியம் யார் திராவிடர்களால் எழுதப்பட்டதா? ஏன் அப்ப யாருக்குமே இதற்கு முன்பு அறிவானவர்கள் இங்க இல்ல அப்படிதான் நீ சொல்ல வர? நேரடியா ஸ்டாலின் கொண்டாந்து வகுப்புல சேர்த்து விட்டாரு, ஐயா கலைஞர் கொண்டாந்து பெருசா புடுங்கி விட்டாரு அப்படின்னு பேசக்கூடாது. நீ இங்க வந்து பொழைக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு பெருங்குடி, நான் ஒரு மூத்த குடி, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, எனக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு, எனக்குன்னு ஒரு கலை இருக்கு, எனக்குன்னு ஒரு மொழி இருக்கு, எனக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்கு. இந்த எல்லா ஈர வெங்காயமும் இந்த திராவிடத்துல இருக்கா? அடுத்தவர்களோட இதை புடுங்கி அதுல வந்து பேரை மாத்துறதுக்கு பேரு வந்து அரசியல் இல்லை தம்பி. அதனால தெரிஞ்சுக்கங்க. உனக்கு உன்னை பத்தி காணொலியே போடக்கூடாது, நீ ஒரு புறம்போக்கு நினைச்சிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் தேவையில்லாம மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது திட்டம் பொழுதோ பொத்திட்டு போங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அப்ப உனக்கு ஏதாவது திருப்பி தர வேண்டிய கடமைப்பட்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒளி வாங்கிய பார்த்துட்டு, அதாவது மைக்கை பார்த்துட்டு பேசணும் மிஸ்டர் திருமுருகன் காந்தி. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா வாய் அரசியலா உழுவுங்கிறது தான் கருத்து. கருத்து ரீதியாவே நீங்க தாக்கப்படுவீங்க. அதனால இந்த அரசியல் என்ன அப்படிங்கிற தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுனீங்கன்னா நல்லது. நன்றி.